அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. டெல்லி தலைமை தேர்தல் ஆணையத்தில் எடப்பாடி பழனிசாமி தரப்புல சி வி சண்முகம் வந்து ஆஜராகி விளக்கத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற அந்த பொதுக்குழு வந்து சட்ட விதிகளுக்கு மீறா மீறாம முறையாக தான் நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒன்றரை கோடி தொண்டர்களும் அதிமுகவில் இருக்க தொண்டர்கள் எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு தலைமையாக வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்காரு. அந்த விசாரணையில் இதை பற்றி சொல்லியிருக்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சார்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரட்டை இலை சின்னத்தையோ அதிமுகவுடைய பெயரையோ எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு வந்து தடை விதிக்கணும் அப்படி சொல்லி அதற்கான எழுத்துப்பூர்வமான ஒரு வாதத்தையும் வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது, அதிமுக வந்து சட்ட விதிகளுக்கு முரணாக வந்து செயல்படுகிறது, உட்கட்சி பிரச்சனை வந்து தலைவிரித்து ஆடுது, அதனால அதிமுகவினுடைய சிவில் வழக்கு வந்து இன்னும் முடிவு பெறாத பட்சத்தில் அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது, அதுக்கு தடை விதிக்கணும் அப்படி சொல்லி தான் திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் வந்து தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்திருந்தாரு. அந்த மனுவை தேர்தல் ஆணையம் முறையாக விசாரிக்கல. அதை அடுத்து வந்து சென்னை உயர்நீதிமன்றம் போறாரு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சூரியமூர்த்தியினுடைய வழக்கை வந்து விரைந்து விசாரிக்கணும்னு சொல்றாங்க. தேர்தல் ஆணையமானது இன்னும் நான்கு வாரங்களில் வந்து நாங்கள் இந்த இதற்கான ஒரு முடிவுகளை அறிவிக்கிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இரட்டை இலை சம்பந்தமாக வந்து இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலு இன்னைக்கு மற்றும் நாளைக்கு அந்த அந்த வழக்கு சம்பந்தமான விசாரணைகள் வந்து நடைபெற இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அணி சார்பில் வந்து சி வி சண்முகம் வந்து இங்கேருந்து த டெல்லி தலைமை தேர்தல் ஆணையத்தில் போய் அந்த விசாரணைக்கு வந்து ஆஜராகியிருக்காரு. அவர் எந்த மாதிரி அந்த இங்கே சொல்கிறாரு அப்படின்னா, ஒன்றரை கோடி தொண்டர்களுமே வந்து எடப்பாடி பழனிசாமி மீது தான் இருக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமியை தலைமையாக ஏற்றுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த அந்த பொதுக்குழு வந்து எந்த விதமான சட்ட விதி மீறலும் வந்து கிடையாது, அது முறையாக தான் நடந்திருக்கு, நாங்கள் தான் வந்து அதிமுக அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து சி வி சண்முகம் வந்து சொல்லியிருக்கிறாரு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ராம்குமார் ஆதித்யன், சுரேன் பழனிசாமி, புகழேந்தி இவங்களுடைய விசாரணையும் வந்து நடைபெற இருக்கிறது. அதிமுக அப்படின்னாலே இரட்டை இலை சின்னம் தான் ரொம்ப முக்கியம். இரட்டை இலை சின்னம் எங்கே இருக்குதோ அது அதிமுக நினைச்சு மக்கள்லாம் எண்ணுற காலம் போய் அதிமுக இரட்டை இலை சின்னமா அப்படின்னு கேட்குற நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை கொண்டு வந்துட்டாரு. டெல்லி தேர்தல் ஆணையமானது இதை வந்து மிக சீக்கிரமா விசாரிச்சு ஒரு முடிவை அறிவிப்பாங்க அப்படிங்கிறதும் தெரிகிறது. தேர்தல் ஆணையமானது இரட்டை இலை வழக்கு சம்பந்தமா யார் யாரெல்லாம் வந்து சம்மன் அனுப்பியிருந்தாங்களோ அவங்கெல்லாம் போய் நேர ஆஜராகி அவர்களுடைய கருத்துக்களை கேட்டு அதிமுக வந்து சட்ட விதிகளுக்கு உட்பட்டு நடந்துக்கிறதா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட தொண்டர்கள் இருக்காங்களா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட தொண்டர்கள் இருக்காங்களா, கட்சி எந்த மாதிரியான பிளவுகளை வந்து சந்திச்சிருக்குது, எடப்பாடி அதெல்லாம் வந்து ஆராய்ந்து தான் ஒரு முடிவு எடுப்பாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைச்ச எல்லா தீர்ப்புகளுமே பார்த்தீங்கன்னா இடைக்காலமாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான், எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. இது திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தியும் அதை மென்ஷன் பண்ணிக்கிறது என்ன அப்படின்னா, இது அதிமுக வந்து சட்ட விதிகளுக்கு முரணாக செயல்படுகிறதுன்னு தான் சொல்லியிருக்காரு. அதிமுகங்கிறது உட்கட்சி பூசல் அதிகமாக இருக்கிறது, யாருக்கும் அந்த அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது, தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த புகார்லேயே வந்து கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா அதிமுக இன்னைக்கு இரு பெரும் பிளவுகளாக பிளவுபட்டிருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. இந்த இரு பெரும் பிளவுகள் வந்து செயற்குழு உறுப்பினர்கள்ட்ட இருக்கிறாங்க, பொதுக்குழு உறுப்பினர்கள்ட்ட இருக்கிறாங்க. அதிமுக நான் தான் அப்படின்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வழிநடத்துகிற விதமே வேறு விதமாக இருக்கிறது. திமுகவிற்கு அடிபணிந்து அதிமுகவை திமுகவுக்கு அடகு வைக்கிற சூழ்நிலையில தான் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. இதற்கு மிகப்பெரிய உதாரணங்கள் அவர் தலைமை ஏற்ற அந்த நாள்ல இருந்தே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல தோல்வியை தான் சந்திச்சுட்டு வருது அதிமுக. தலைமை தேர்தல் ஆணையத்துல இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சார்பாக சி வி சண்முகம் அவர்கள் வந்து கருத்துக்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.